Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டுங்க. அதாவது இது நல்ல பெரிய பெரிய பூண்டாக இருக்குது பாருங்கள். இது மலம் பூண்டு தான். நாட்டு பூண்டும் சாப்பிடலாம், மலம் பூண்டும் சாப்பிட்லாம். இப்போ இதை நம்ம எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராகவே உணவுல எல்லாம் குழம்பு மசாலா இதிலெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். அதை விட நமக்கு இந்த மாதிரி பூண்டை எடுத்து இப்படி ஒவ்வொரு பல்லாக எடுத்துட்டு இதை வந்து வடைச்சட்டியில் சுட்டுறணுங்க. ரெண்டு பக்கமும் சுட்டுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னம்னா நல்ல ஜீரணம் ஆகும், வாய்வு தொல்லை இருக்காது, மலச்சிக்கல் இருக்காது, வெயிட் லாஸ் ஆகும். உடம்பு நிறைய இருக்குது, நம்ம வெயிட் லாஸ் ஆகணும், நம்ம உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த பூண்டு டெய்லி நாலு நாள் சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம வெயிட்டு லாஸ் ஆகும். அது நீங்களே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பூண்டை நான் வந்து எப்படி சுடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ பாருங்கள், இது நல்ல இரும்பு வடைச்சட்டி. இதில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள் பூண்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லே வச்சு வேகட்டும். அதுக்கப்புறம் அதை நம்ம தோசை திருப்புற மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். திருப்பி போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், ஒன் சைடு வெந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள். இன்னொரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலை எடுத்துட்டு அப்படி சாப்பிட்லாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நாலு நாலு பல் சாப்பிட்டோம் அப்படின்னம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.